வணக்கம் நண்பர்களே, நம்ம 28வது நாள் நடவு முடிச்சோங்க. நடவுனா என்ன நடவுனா கோ 51ங்க. ஏன்னா 21வது நாள் நடலான்னு பிளான் பண்ணோம். நாற்று வளர்ச்சி இல்லை, பனிப்பொழிவு அதிகமாக இருக்கிறதுனால சரியாக வளர்ச்சி இல்லாதனால நட முடியல. அதனால் 28வது நாள் நாங்கள் நடவு முடித்தோங்க. நம்ம 28வது நடவு முடித்து எப்போ மருந்து போடணும்னா கரெக்டாக அதோட 15 நாள் கழித்து மருந்து போடணுங்க. எதுக்கு 15 நாள் கழித்து மருந்து போடணும்னா, நம்ம அடி உரம் போட்டோம்னா பிரச்சனை கிடையாது. போடலைன்னா கரெக்டாக 15வது நாள் நம்ம அடி உரம் போட்டே ஆகணுங்க. அடி உரன்றது மேல் உரம், அதாவது ஃபஸ்ட்டு உரம் வந்து அடி உரம், செகண்ட் உரம் வந்து மேல் உரம்னு சொல்லுவாங்க. நான் ஃபஸ்ட்டு உரமே மேல் உரம் தான் போடுறேன். என்னென்னா மேல் உரம் நம்ம கிடைச்ச மருந்து தான் போட முடிஞ்சது. என்னென்னு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஏபி வித் யூரியா போடலான்னு பார்த்தோம். டிஏபி சுத்தமாக எங்கேயுமே எந்த கடையிலையுமே கிடைக்கல. நானும் 2-3 இடத்துல தேடி பார்த்தேன். சரி டிஏபி வச்சு ஃபஸ்ட்டு மருந்து போட்டால் கொஞ்சம் வளர்ச்சி நல்லாவே இருக்கும். அதனால் டிஏபி தேடினேன், கிடைக்கவே இல்லை. உரத்தட்டுப்பாடு அதிகமாக இருந்தது. யூரியா ஃபஸ்ட்டு நடும்போது யூரியா தட்டுப்பாடு இருந்தது. அதுக்கப்புறம் நான் ஒரு 15 நாள் யூரியா நார்மலாக எல்லா கடையிலையும் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம என்ன மருந்து போட்டோன்னா வேறு வழி இல்லாமல் காம்ப்ளெக்ஸ் போட்டேங்க. ஏன்னா ஒரே மருந்து தான் இருக்குது. ஏன்னா காம்ப்ளெக்ஸோட சத்துக்களும் யூரியாவோட சத்துக்களும் இது போன வீடியோவிலே நான் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் இந்த வீடியோவில் மறுபடியும் ஷேர் பண்ணோம்னா அது சொன்னதை திரும்பி சொல்கிறதா இருக்கும். அதோட சத்துக்கள் என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் காம்ப்ளெக்ஸ் சொல்லியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம வளர்ச்சிகள் எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பயிர் அந்தளவுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு கிடையாது. ஏன்னா பனி இன்னமும் பெஞ்சிட்டு தான் இருக்குது. நம்ம கரெக்டாக 45 அதெல்லாம் மருந்து போட்டிருக்கோம். இப்போ பரப்பளவு கிட்டத்தட்ட ஒரு 4 ஏக்கரா அதிகமாகவே இருக்குது. ஏன்னா நாற்றங்காலும் சேர்த்து நட்டாச்சு. நான் 3.5 ஏக்கரா மட்டும்தான் கணக்கு பண்ணோம். ஆனால் 4 ஏக்கரா கிட்ட வந்துடுச்சு. ஏன்னா அந்த நாற்றங்கால் பரப்பளவு பார்த்தா ஒரு அந்த பரப்பளவு கால்குலேஷன் பண்ணால் அதிகபட்சம் தோராயமான மதிப்பு வந்து 4 ஏக்கரா இருக்கும். 4 ஏக்கராக்கு நான் என்ன மருந்து எவ்வளோ அளவு போட்டேன்னா, காம்ப்ளெக்ஸ் வந்து 4 மூட்டை, யூரியா வந்து 5 மூட்டை போட்டேங்க. ஏன்னா சத்துக்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பனியில் வளர்ச்சி கொஞ்சம் குறைவாகவே இருக்கிறதுனால நான் வந்து இந்த அதிகமான மருந்து போட்டேங்க. எங்களுடைய ஏரியாவில் வந்து காம்ப்ளெக்ஸ் வந்து 50 கிலோ மூட்டை வந்து 1200 ரூபா கொடுத்தாங்க. யூரியா வந்து 300 ரூபா போட்டாங்க. ஓகேங்களா? இப்போ இது வந்து என்னென்னா நம்ம மருந்து வந்து குறைஞ்சபட்ச அளவு தான் போட்டோம். இப்போ நம்மளுடைய சுற்றி இருக்கிற வயல்கள் பார்த்திங்கன்னா மஞ்சள் நோயின்ற ஒரு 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 பயிருக்கு தாக்கக்கூடிய ஒரு வைரஸ் நோய் ஒன்று வந்துட்டுருக்கு. அது என்ன பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு துண்டில் இருக்கும் மஞ்சள், அதுக்கு இன்னும் ஒரு மறுநாள் பார்த்தீங்கன்னா எல்லா துண்டுக்கும் பரவிடுது. அந்த மாதிரி மஞ்சள் நோய் வராமல் நம்ம முன்கூட்டியே ஸ்ப்ரே பண்ணி வச்சுக்கிட்டோம்னா பிரச்சனையே இல்லாமல் இருக்கும். செலவுகள் கொஞ்சம் கம்மியாகவே ஆகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாக தான் செலவு ஆகுது. ஏன்னா முதல் போகம் வந்து செலவு கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் மழையில் மாட்டோம். இரண்டாம் போகம் வந்து மழையில் மாட்டாது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கும். மூன்றாம் போகமும் செலவுகள் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ஆனால் அதுவும் மழையில் மாட்டுங்க. ஏன்னா ஆடி மாதம் அறுவடையில் வரும். ஆடியில் நமக்கு கண்டிப்பாக மழை பெய்யும். விவசாயிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதே பிரச்சனை தான். ஆனால் இரண்டாம் போகத்தில் வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் செலவுகள், பூச்சிகள் தாக்குதல், அப்புறம் இந்த வைரஸ் நோயெலாம் விளைச்சல் வந்து முதல் போகத்தோட இரண்டாம் போகம் கம்மியாகவே இருக்கும். நீங்கள் முதல் போகத்தில் நடாமல் இரண்டாம் போகத்துலேயும் நட்டாலும் சரி அதோட விளைச்சல் கம்மியாகவே இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மருந்து போட்டுட்ருக்குங்க. இந்த மருந்து போட்டுட்டு இரண்டாம் முறை நம்ம எப்போ போடுறோன்னா கரெக்டாக ஒரு 60வது நாளில் போட்டோம்னா வளர்ச்சி கொஞ்சம் நல்லாவே இருக்கும். ஏன் எதுக்கு உடனே போடணும்னா வேறு வழி இல்லை. கோ 51 100 நாளில் அறுவடைக்கு வருங்க, 90 to 100 நாளில். அதனால் நம்ம 60 நாளில் 60வது நாளில் போட்டால் தான் அது கதிர் வரும்போது ஒரு 75வது நாளில் நம்ம அந்த பொட்டாஷ் போட முடியுங்க. பொட்டாஷ்னா மணிச்சத்து. அந்த கதிர் வந்து நல்லா வீரியமாக நல்லா ஒரு சத்து மிகுந்த ஒரு நெல்லாக நமக்கு கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து நம்ம என்னென்ன பண்ண போகிறோன்னா இந்த கோ 51 செலவுகள், அதுக்கப்புறம் அதோடைய லாபம், அந்த அறுவடைக்கு எவ்வளோ செலவாகுது, இதெல்லாம் நம்ம ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோங்க. இப்போதைக்கு பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் அதாவது தண்ணி அதிகமாக பயிரெலாம் அப்படியே உட்கார ஆரம்பிச்சிச்சுங்க. அதனால் நான் என்ன பண்ணேன், மருந்து போட்டேன். அடுத்த வாரமே கொஞ்சம் பிகிவ் பண்ண விட்டேன். அதாவது தண்ணி விடாமல் காய விட்டேன். காய விட்டதுனால என்ன ஆச்சுன்னா எனக்கு களைகள் அதிகமாக வர ஆரம்பிச்சிச்சு. களைகள் வந்து கண்ட்ரோல் பண்ணலைன்னா நமக்கு விவசாயிங்களுக்கு வந்து செலவுகள் அதிகமாகிட்டே போகுங்க. செலவுகள் அதிகமானால் வருமானம்னா அதோட லாபம் குறையும். இப்போ இது வரைக்கும் களை பறிச்சதுக்கு மட்டும் எனக்கு எவ்வளோ ஆச்சுன்னா 6000 ரூபாய் ஆச்சுங்க. உரச்செலவு பார்த்தீங்கன்னா நீங்களே கால்குலேட் பண்ணிங்க. காம்ப்ளெக்ஸ் வந்து 1200, யூரியா 300ங்க. 4 மூட்டை 5 மூட்டை யூரியா போட்டேங்க. மொத்த செலவு பார்த்தீங்கன்னா 6600ங்க. களை பறிச்சது ஒரு 6000 ரூபா ஆச்சு. அதுக்கப்புறம் நம்ம அடுத்த வந்து நம்ம டிஏபி கிடச்சதுன்னா ஒரு மூட்டை லாஸ்ட்டு போக வந்து 1350 விற்றாங்க. இப்போ தட்டுப்பாடுன்றதால கண்டிப்பாக ஒரு 100 ரூபா கூட தான் இருக்கும். நம்ம என்ன போட போகிறோன்னா இரண்டாம் உரத்துக்கு வந்து டிஏபி வந்து 3 மூட்டையும் யூரியா 4 மூட்டையும் தாங்க போட போகிறோம். ஏன்னா மேல் உரம் வந்து எங்கே பள்ளமாக இருக்குதோ அதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம போட போகிறோம். ஃபுல்லாக போட போகிறது கிடையாது, அதை லைட்டாக விசிற போகிறோம். இது இப்படி போட்டு பண்ணோம்னா கரெக்டாக கதிர் வளர்ச்சி இருக்கும். பூச்சி தாக்குதல் இல்லாமல் இருந்தால் இந்த செலவோடு முடிஞ்சது. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து பொட்டாஷ் போடுவோம். 1700 ரூபா மூட்டை வைக்கிறாங்க. அப்போதைக்கு என்ன நம்மளுடைய தேவைகள் இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி வாங்கிப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இது 55வது நாளுங்க. 10 நாளுடைய வளர்ச்சிங்க. ஏன்னா கொஞ்சம் தண்ணி தேங்கின இடம் ஃபுல்லாக கொஞ்சம் உட்காருது. இன்னும் கொஞ்சம் காய விட்டோமா நல்லாவே இருக்கும். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.